அமெரிக்கா அடையாளம் கண்ட ஆயிரத்தில் ஒருவர். சூப்பர் ஸ்டார் தத்தெடு. பிறர் வாழ வாழ் என்ற தனது தாயாரின் சொல்லை நூல் பிடித்து பின்பற்றிய இவர் கல்லூரியில் நூலகராக பணியாற்ற அமெரிக்க முன்னாள் அதிபர் கிளின்டன் இந்தியா வந்தபோது திகழ்பரத கண்டமதில் அவர் கண்ட அரசு சாரா தமிழர் இருவரில் ஒருவர் கலாம், மற்றவர் பாலம். மகன் தந்தையை தத்தெடுத்து கண்டதில்லை. ஆனால் இவர்தான் சூப்பர் தந்தை என்று உச்ச நட்சத்திரம் ரஜினி உச்சி முகர்ந்தார். பொருளை மட்டுமில்லாது தனது உடலையும் கொடையாக கொடுத்து பாலம் என்ற பெயரில் சமூகம் சமநடை போட உழைத்துக் கொண்டிருக்கும் ஐயா பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களுக்கு சமூக பணிக்கான தமிழன் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது நமது புதிய தலைமுறை.